அன்பிற்குரிய சகோதரர்களே, சென்ற வாரம் WhatsApp மூலமாக வந்த ஒரு முக்கியமான ஒரு கேள்வி. ஒரு பெண்மணி இப்போ இன்றைக்கு உலக நிலவரங்களை பார்த்து, அதில் விசேஷமாக பலஸ்தீனில் நடைபெற்ற துன்பமான துயரமான இந்த நிகழ்வுகளை பார்த்து என்ன கேள்வி, இது பலர்களுக்கு வரக்கூடிய கேள்விதான். ஏன் இவ்வளவு அநியாயங்கள் நடைபெறுகின்ற போது அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான்? ஏன் இவ்வளவு அநியாயம், இவ்வளவு துன்பம், கடுமையான விளஞ்சா சாதாரண துன்பம் அல்ல, நடக்கும் போதும் அல்லாஹ் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறான்? சகோதரர்களை, இந்த கேள்வி மனசுல உருவாகிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா? அல்லாஹ் தன்னை பற்றி குர்ஆன்ல என்ன சொல்லியிருக்கிறான் என்றதை நாங்க தெரியல. இப்ப எங்களுக்கு என்ன வருது மனசுக்கு? அல்லாஹ் ஏன் பார்த்து கொண்டிருக்கிறான்? சூரத்து இப்ராஹிம்ல அல்லாஹ் சொல்றான், நான் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறேன்னு நினைக்காதீங்கன்றான். வலா தஹ்சபன் அல்லாஹ், அல்லாஹ்வை நீங்கள் நினைக்காதீர்கள், காஃபிலன், என்ன ஒன்றும் தெரியாதமாயிருக்கிறான். அம்மா யஅமலு ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்வதை பார்த்து கொண்டு நாங்க கணக்கில்லாம இருக்கிறோம் நினைக்காதீங்கன்றான் அல்லாஹ். இப்ப என்ன நினைக்கிறோம்? அப்படிதான் நினைக்கிறோம். என்ன அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மா இருக்கிறான். அல்லாஹ் சொல்லாட்டே நான் அப்படி இருக்கேன்றான். நான் அப்படி இருக்கவில்லை, நாங்க எல்லாம் கணக்கில் வச்சு கொண்டுதான் இருக்கிறோம். ஃபலா தஅஜல் அலைஹிம், நபிக்கு அல்லாஹ் சொல்கிறான், நபியே அவர்களுக்கு தண்டனை வருவதில் நீர் அவசரப்படாதீர். இன்னமா நஉத்து லஹும் அத்தா, நாங்க எல்லாத்தையும் கணக்கெடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நாங்க எல்லாத்தையும் பார்த்து நோட் பண்ணி கொண்டு தான் இருக்கிறோம் நாங்க. சகோதரர்களே, யாரை எப்போது தண்டிக்க வேண்டும் என்ற தீர்மானம் அது அல்லாஹ்வுடைய கையில் உள்ளது. யாரை எப்போது தண்டிக்க வேண்டும் என்ற தீர்மானம் அது அல்லாஹ் எங்களுக்கு தரல, அது அல்லாஹ் தன் கரத்தில் வைத்திருக்கிறான். எங்கட கையில தந்தா ரோட்ல யாரும் போக மாட்டான், நாளைக்கே எல்லாத்தையும் வெட்டி போட்டுருவானோ, அப்படியா இல்லையா? அல்லாஹ் என்ன செய்திருக்கிறான்? தன் கரத்தில் அதை வைத்திருக்கிறான். எந்த அளவுக்கு என்றால் நபிக்கு சொல்கிறான், நபியே وَإِمَّا نُرِيَنَّكَ بَعْضَ الَّذِي نَعِدُهُمْ, அவர்களை நாம் தண்டிப்பதாக உமக்கு கொடுத்த வாக்கை நாம் நிறைவேற்றுவோம். وَإِمَّا نُرِيَنَّكَ, நிறைவேற்றி காட்டுவோம் உங்களுக்கு என்றான் அல்லாஹ். நாங்க நிறைவேற்றி காட்டுவோம். அவு நதவஃபயன்னக், அல்லது உங்களை மரணிக்க செய்வோம். ஒன்றோ நாங்க உங்களுக்கு காட்டுவோம், அல்லது காட்டாம உங்களை மௌத்தாக்குவோம். ஆனா அதுக்காக நாங்க விட்டுருவோம் அர்த்தம் கிடையாது. நாம் கண்டிப்பாக அவர்களை தண்டித்தே தீருவோம். அல்லாஹ்வை பற்றி என்ன சொல்லப்படுகிறது சகோதரர்களே? அவன் விட்டு வைப்பான், ஆனால் விடமாட்டான். விட்டு வைப்பான், விடமாட்டான். சகோதரர்களே, அநியாயம் செய்துவிட்டு இந்த உலகத்தை யாரும் தப்பில்லாது. நீங்க எந்த மூல முடுக்கில போய் ஓடி ஒளிஞ்சாலும் நீங்கள் அநியாயம் செய்தவர்களாக இருந்தால் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு நீங்கள் ஆளாகியே தீர வேண்டும். அது சின்னதோ பெருசோ, அநியாயத்திற்கு அல்லாஹ் சும்மா அநியாயக்காரன் அல்லாஹ் சும்மா விட மாட்டேன்னு குர்ஆன்ல வாக்களிச்சு சொல்லிட்டான். எனவே சகோதரர்களே, நடைபெறக்கூடிய அல்லது நடைபெற்ற இந்த அநியாயங்களுக்கு அல்லாஹ் தண்டனை கூலி வழங்குவானா இல்லையா என்றால் நிச்சயமாக வழங்குவான். அது கட்டுகளவு மூமீன்கள் நாங்கள் என்ன செய்யக்கூடாது, சந்தேகப்படக்கூடாது. எப்ப அந்த தண்டனை அல்லாஹ் வழங்குவான் என்பதில் சகோதரர்களே அந்த தீர்மானத்தை அல்லாஹ்ட கையில கொடுத்துருங்க. அல்லாஹ்க்கு தெரியும் யாரை எப்ப எந்த சந்தர்ப்பத்துல பிடிக்கணும்னு சொல்லி. இல்லைங்களா? எந்த அளவுக்கு ஆச்சரியம் என்றால், குர்ஆனை நாம் படிக்காத காரணத்தினால் சகோதரர்களே எத்தனையோ தவறான சிந்தனைகளை அல்லாவை பற்றியே நாம் கொண்டிருக்கிறோம். அல்லாவை பற்றியே எவ்வளவு தவறான சிந்தனைகள். ஆனா அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் என்ன செஞ்சுக்கிறான், குர்ஆன்ல பதில் சொல்லியிருக்கிறான். வயஸ்தஅஜிலூனக பில் அஸாப், நபியே உம்மிடம் வந்து கேட்கிறார்கள், தண்டனையை அவசரப்படுத்தி கொண்டு வாருங்கள் என்று கேட்கிறார்கள். அல்லாஹ் சொல்றான், வலௌலா அஜலும் முசம்மா, நாம் ஏற்கனவே தீர்மானித்திருக்காவிட்டால் இவர்களை எப்ப தண்டிக்கணும் என்றதை நாங்க ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். நாங்க அதான் சொல்றோம், எப்ப எந்த டைம்ல இவர்களுக்கு தண்டனை வர வேண்டும் என்பதை நாங்க முன்கூட்டியே முடிவு செய்து விட்டோம். லஜஅஹுமுல் அதாப், அவர்களுக்கு தண்டனை வந்திருக்கும், இப்ப வந்திருக்கும். ஆனா எங்கட பிளான் இப்ப கொடுக்கிறது அல்ல. சகோதரர்களே, ஃபிரௌன் எப்ப அநியாயம் செய்ய ஆரம்பிச்சான் யோசிச்சு பாருங்க. ஃபிரௌன் அநியாயம் செய்ய ஆரம்பிச்சது மூசா நபி பிறந்த நேரத்துல, அப்படியா இல்லையா? மூசா நபி பிறந்த நேரமே குழந்தைகளை வெட்ட ஆரம்பித்து விட்டான். இப்ப மூசா நபி வளர்ந்து ஆளாகி அதுக்கு பிறகு மிஸ்ர்ல இருந்து மதியனுக்கு போய், மதியன் தேசத்துக்கு போய் அங்க போய் கல்யாணம் முடிச்சு 10 வருஷம் அங்க இருந்து அதுக்கு பிறகு திரும்ப மிஸ்ருக்கு வந்து எவ்வளவு காலம், சுபஹானல்லாஹ். எப்ப அல்லாஹ் ஃபிரௌன் அழிச்சான்? இதெல்லாம் நடந்த பிறகுதான் சகோதரர்களே, எங்களுக்கு அவசர புத்தி தானே, அதனால நாளைக்கே நடக்கும்னு நாங்க நினைக்கிறோம். இல்ல இல்ல, அல்லாஹ் அப்படி இல்லை. அல்லாஹ் என்ன செய்தான்? விட்டு வைத்தான், விட்டு வைத்தான். வாய்ப்பு இருந்தால் திருந்தட்டும் என்று விட்டு வைப்பான். இல்ல எல்லையை மீறி போச்சுன்னு சொன்னா தண்டிப்பான், கண்டிப்பாக தண்டிப்பான். கொல்லப்பட்ட இந்த உயிர்கள் எதுவுமே வீணாக போய்விட்டதாக நாம் நினைக்க தேவையில்லை. அது எல்லாத்துக்கும் அல்லாஹ் பழி தீர்த்தே தீருவான். வல்லாஹு அசீஸ் துன்திகாம், அல்லாஹ் பழி தீர்ப்பவன். சகோதரர்களே, குர்ஆன் பல இடங்களில் சொல்றது, அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும் போது துன்திகாம், பழி தீர்ப்பவன். அநியாயக்காரன் அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், கண்டிப்பாக அவனிடத்தில் பழி எடுத்தே தீருவான். அதனால நாங்க எங்கட ஈமான என்ன செஞ்சு கொள்ள தேவையில்ல, நாங்க கோளாறுக்கு ஆளாக்கி கொள்ள தேவையில்லை. அல்லாஹ் எங்க பார்த்து கொண்டிருக்கிறான்? அல்லாஹ்க்கு கண் இல்லையா? எவ்வளவு தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் சகோதரர்களே, இன்னல்லாஹ லா யக்ஃபா அலைஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. வானம் பூமியில் இருக்கும் எதுவும் அல்லாஹ்வுக்கு மறைந்து விடாது. லா யஅஸுபு ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா. வானம் பூமியில் இருக்கும் எந்த ஒன்றும் அல்லாஹ்வுக்கு மறைந்து விடாது. அப்ப அல்லாஹ்வுக்கு தெரியாம ஒன்று நடக்கல, எல்லாமே அல்லாஹ்வுக்கு தெரிந்துதான் நடக்கின்றது. உடனுக்குடன் அல்லாஹ் தண்டனையை வழங்காமல் தாமதிக்கிறான் என்றால் சகோதரர்களே, அதன் பின்னணியில அல்லாஹ் ஒரு தீர்மானத்தை வச்சிருப்பான், ஒரு திட்டத்தை வச்சிருப்பான். இன்னும் குர்ஆனை படிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. அநியாயத்தில் சிலர்கள் எல்லையை கடந்து செல்லும் போது அல்லாஹ் அவர்களை இன்னும் விட்டுருவானாம். அல்லாஹ் சொல்றான், வலம்மா நசு மா துக்கிரு பி, வலம்மா நசு மா துக்கிரு பி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷை. அநியாயத்துக்கான எல்லா வழியை நாங்க திறந்து கொடுத்தோம் அல்லாஹ். ஹத்தா இதா வரிஹு பிமா ஊது, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த வசதி வாய்ப்புகளை எல்லாம் வைத்து அவர்கள் சந்தோஷப்பட்ட போது அஹத்னாஹும் பக்ததன், அவர்களை திடீர் என்று நாம் பிடித்தோம். வகம் மின் கரியத்தின் அஹ்லக்னாஹா, எத்தனை சமுதாயத்தை தான், எத்தனை ஊர்களை தான் நாம் அழித்து காட்டினோமா இல்லையா? அல்லாஹ் கேட்கிறான். அம்லைத்து லஹா, அதை விட்டு வைத்தேன். சும்மா ஹஸ்துஹா, பிறகு அதை தண்டித்தேன். சகோதரர்களே, எத்தனை சமுதாயம் எங்களுக்கு ஃபிரௌன் ஒன்று போதும் இல்லையா? எவ்வளவு பெரிய அட்டூழியம், எத்தனை ஆயிரம் குழந்தைகளை வெட்டி தீர்த்தவன். சகோதரர்களை, பிறகு என்ன நடந்தது கடைசியில? தத்தளிக்கிற நிலைமை, தள்ளாடுற நிலைமை, கடல்ல மூழ்கிற நேரத்துல கத்துறாரு, ஆமன்து அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர வேற ரப்பு இல்லைன்னு நான் நம்பிட்டேன்டான்றாரு. ஆமனத்து பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களுடைய ரப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். எப்ப இது? சாவுற நேரத்துல. என்ன சொன்னாங்க? ஆல் ஆன, இப்பயாடா, வகத் அசைத மின் கபில், இதற்கு முன்பு மாறு செய்து கொண்டிருந்தால், வகுந்த மினல் முஃப்சிதீன், உலகத்தில் குழைப்பும் விளைப்பவர்களில் நீனும் ஒருவனாக இருந்துட்டு இப்போ உங்களுக்கு தௌபா நிலையா? இல்லை இல்லை, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். எனவே சகோதரர்கள், அல்லாஹ் தண்டிப்பான், அதுல நோ டவுட், நாங்க சந்தேகப்படவே தேவையில்லை. சந்தேகப்பட்ட எங்களோட ஈமான்ல கோளாறு, நாங்கள் குர்ஆனை படிக்கலன்ற அர்த்தம். அல்லாஹ் குர்ஆனில் சகோதரர்களே மனிதர்களை உடனுக்குடன் தண்டித்ததாக சொல்லல, நாங்க விட்டுதான் பிடிச்சிருக்கிறோம்ன்றான். நாங்க விட்டுதான் அவர்களை பிறகு தண்டித்திருக்கிறோம். முகமது நபி மக்காலேருந்து ஹிஜ்ரத் போறாங்க, என்ன சொல்லப்பட்டது? நபியே உங்களை திருப்ப இந்த ஊருக்கு கொண்டு வருவோம்னு அல்லாஹ் சொன்னான். மக்காலேருந்து ஹிஜ்ரத் போறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், இன்னல்லதி ஃபரத அலைக்கல் குர்ஆன் லராத்துக இலா மஆத், நபியே உங்களை திருப்ப இந்த மக்காவுக்கு நாங்க கொண்டு வருவோம். சகோதரர்களே, இந்த வாக்கு எப்ப நிறைவேற்றது? எப்ப நிறைவுற்றது? எப்ப அல்லாஹ் நிறைநாட்டில இந்த வாக்கை? அடுத்த நாளா, அடுத்த மாசமா, அடுத்த வருஷமா? இல்ல. மக்கா வெற்றி நபி அவங்க மதீனாவுக்கு போய் 8 வருஷத்துக்கு பிறகு தான் நடந்துச்சு. சுமார் 8 ஆண்டுகளுக்கு பிறகு அப்ப எவ்வளவு காலம்? எனவே அல்லாஹ் அவகாசம் அளிப்பான், அல்லாஹ் விட்டு வைப்பான், விடமாட்டான், விட்டு வைப்பான், விடமாட்டான். எனவே நாங்க சந்தேகப்பட தேவையில்லை சகோதரர்களே. என்ன எவ்வளோ பெரிய அநியாயங்களை செஞ்சாங்க, யாரும் கேட்கல பார்க்கல, யாரும் கேட்காட்டியும் பார்க்காட்டியும் அல்லாஹ் பார்ப்பான் என்ற நம்பிக்கையில் நாம் இருக்கணும். உலகமே அவர்களை கைவிட்டது என்று நினைத்துக் கொள்ளுங்கள், ரப்புல் ஆலமீன் கைவிட மாட்டான். ஆனா ரப்புல் ஆலமீன் நீங்க அடுத்த நாளே ரியாக்ஷனை எதிர்பார்க்காதீங்க. அல்லாஹ் சொல்றான், நாங்க விட்டு வைப்போம் ஆனால் விட மாட்டோம், அவர்களை தண்டித்தே தீருவோம். சகோதரர்களே, ஆது கூட்டம், சமூது கூட்டம், மதியன் வாசிகள், எவ்வளவு பெரிய படைகள். இன்றைக்குள்ளவர்களுக்கு இருக்கக்கூடிய சக்தி வல்லமை போன்றவர்கள் அல்ல, மிக பிரமாண்டமான சக்தி கொண்டவர்கள். அவர்களையும் நாங்கள் அழித்து காட்டினோம்னு அல்லாஹ் சொல்றான். ஆது சமுதாயத்தை அழிச்சிட்டு அல்லாஹ் கேட்கிறான், வஹல் தரா லஹும் மின் பாக்கியா, யாராவது பேலன்ஸ் சீக்கிறாங்களா நபியே? அவர்கள யாராவது அந்த தண்டனைக்கு மாட்டிப்படாம தப்பி எங்கேயாவது மூலையில எவனாவது ஒளிஞ்சிக்கிறானா? இல்ல, எல்லாத்தையும் அடியோடு அழிச்சு போட்டோம் நாங்க, அடியோடு அவர்களை அழித்து போட்டோம். அந்த சமுதாயத்தில் ஒருவர் கூட உலகத்தில் எஞ்சி இருக்காத அளவுக்கு எல்லாரையும் நாங்கள் அழிச்சிட்டோம் நான் சொல்றேன். சகோதரர்களே, எத்தனை வரலாற்று நிகழ்வுகள் குர்ஆன்ல சொல்லப்படுவது. ஆரம்பத்தில் அப்படிதான் அவர்கள் அநியாயத்தில் உச்ச நிலையை அடைந்தார்கள். எந்த அளவுக்கு வசுல்சிலு, அல்லாஹ் சொல்றான், மூமின்கள் உசுப்பப்பட்டார்கள். மதா நஸ்ருல்லாஹ், அல்லாஹ்ட உதவி எப்பப்பா வரும் என்று அவர்கள் அங்கலாய்க்கக்கூடிய அளவுக்கு, அந்த அளவுக்கு வேதனைக்கு ஆளானார்கள். சகோதரர்களை, பிறகு அல்லாஹ் என்ன செய்தான்? அவர்களுக்கு வெற்றியை கொடுத்தான். எனவே வெற்றி என்பது மூமின்களுக்குத்தான், அது முடிவு. வெற்றி என்பது மூமின்களுக்குத்தான், அது அல்லாஹ்ட முடிவு. அல்லாஹ் சொல்றான், வல் ஆகிபா, வெற்றி யாருக்கு தெரியுமா? லில் முத்தகீன், முத்தகீன்களுக்குத்தான். இன்னா லனன்சுரு ருசுலனா வல்லதீன ஆமனு, நாங்க எங்கட தூதர்களுக்கு உதவி செய்தோம், இன்னும் மூமீன்களுக்கும் நாங்கள் உதவி செய்வோம். வகதாலிக நுஞ்சில் மூமினீன், இப்படித்தான் மூமீன்களுக்கும் நாம் பாதுகாப்பு அளிப்போம்னு சொல்றான். சகோதரர்களே, சில அசம்பாவிதங்கள் உலகத்தில் நடக்கும். அல்லாஹ்வுடைய தூதரே என்ன செய்யப்பட்டார்கள்? பல் உடைக்கப்பட்டார்கள், தலை உடைக்கப்பட்டார்கள். யோசிச்சு பாருங்க, எத்தனை சஹாபாக்கள் உயிர் நீத்தார்கள். அப்ப உலகத்துல சோதனைகள் என்ன செய்யும்? மூமீன்களுக்கு வரும், உயிர் ஆபத்துக்கள் வரும், பொருளாதார சேதங்கள் வரும். இது உலகத்துடைய செட்டப் அப்படித்தான். உலகத்தை அப்படித்தான் அல்லாஹ் ஆக்கி வச்சுக்கிறான். எப்ப கண்ணை பொத்திட்டீங்களோ அதோட எல்லாம் முடிச்சு. எப்ப மறுமைக்கு போயிட்டீங்களோ அப்ப இந்த துனியாவை நீங்க எப்படி பார்ப்பீங்க? அற்பமா பார்ப்பீங்க. பெருசா நாங்க நினைச்சு கொண்டிருக்கிற இந்த துனியாவை எப்ப மௌத்தாயிட்டோமோ, எப்ப மறுமைக்கு போயிட்டோமோ, அப்ப என்ன செய்வோமா? நாங்க அற்பமா பார்ப்போமா? எந்த அளவுக்கு மலக்குமார் வந்து கேள்வி கேட்பாங்களா, எவ்வளவு காலம்டா உலகத்துல வாழ்ந்தான்னு கேட்பாங்களா? எவ்வளவு காலம் உலகத்துல வாழ்ந்தாய்? அப்ப அவர் சொல்லுவாராம், ஒரு நாள் வாழ்ந்தேன்டா. 60-70 வருஷம் வாழ்ந்து போட்டு அங்க போய் என்ன சொல்றான்னு, ஒரு நாள். ஏன்? அங்க போன பிறகுதான் இந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் விளங்கியது. எந்த அளவுக்கு குர்ஆன் என்ன சொல்கின்றது? அஷியத்தன் அவு ஒரு நைட் அல்லது ஒரு டே, வாழ்ந்த கால அளவு ஒரு நைட் ஒரு டே. அவ்வளவா வாழ்ந்தோம் நாங்க? இல்லையே. 60-70 வருஷம் எல்லாம் வாழவா செஞ்சோம். ஆனா மறுமைக்கு போனத்தோட சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய அற்பம் அப்பதான் விளங்கும். உலகத்துக்குள்ள இருந்து கொண்டிருக்கிற நேரம் உலகம் பெருசா தான் விளங்குது. ஆனா இப்ப மறுமைக்கு போனோமோ, சந்திர மண்டலத்துக்கு போய் அங்கிருந்து பூமியை பார்த்தா பூமி என்ன இந்த தேசத்துல தான் விளங்கும் இல்லைங்களா? உலகத்துக்குள்ள இருக்கிற நேரம் எங்களுக்கு உலகம் எப்படி விளங்குது? மாஷா அல்லாஹ், 5 கண்டங்கள் இருக்குது, ஆறு ஓணுமா, கடல் ஓணுமா, மலைகள் ஓணுமா, உலகம் பிரமாண்டமா இருக்குது. ஆனா சூரியன் கிட்ட போய்த்து ஒரு மனுஷன் துனியாவை பார்த்தா துனியா விளங்காதாய்க்கும், அந்த அளவுக்கு சிறியதாக இருக்கும். எனவே சகோதரர்களே, இந்த உலகத்தினுடைய அற்பத்தை நாம் விளங்காத காரணத்தினால், மறுமையினுடைய பிரமாண்டத்தை நாம் விளங்காத காரணத்தினால் எங்களுக்கு இது பெருசா விளங்குது. உண்மையில் சகோதரர்களே, மறுமையினுடைய பிரமாண்டம் எங்களுக்கு விளங்கல்ல என்றது எங்களோட லைஃப் எங்களுக்கு சாட்சி. இப்போ பாருங்க, போன கிழமை அந்த இஸ்திஹார் பள்ளியில இமாம் ஹுத்பா ஓதினாரும், ஃபுல்லாவே சொர்க்கத்தை பத்தி டீட்டெயில்ஸ். மாஷா அல்லாஹ், கேட்கறதுக்கு மிச்சம் மனசுக்கு பெரிய ஒரு சந்தோஷமா இருந்துச்சு. சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள், சொர்க்கத்தில் வாலிபர்கள், சொர்க்கத்தில் ஹோர்லீன்கள் அப்படின்னு நிறைய செய்திகளை சொன்னார். இப்ப இந்த செய்திகள் வந்து எங்களோட காதுக்கு படுறதும் நாங்க இதை பேசுறதும் எங்கேயாவது ஒரு பயானுக்கு போனா தான், எங்கேயாவது எங்களோட மீட்டிங் வரல, எங்களோட கெதரிங் வழிக்கு தானே, ஃபேமிலியோட, ஃப்ரெண்ட்ஸ்மாரோட, பிரதர்ஸ்மாரோட மீட்டிங் அப்படி நாங்கள் எதிராகிட்டோம்னு சொன்னால் எப்போ சரி இதை பற்றி பேசுகிறோமா நாங்கள்? இப்போ ஆஃபீஸில் ஒரு மீட்டிங் ஒன்று நடக்குதுன்னு வைங்களே, மேனேஜர் சொல்கிறாரு கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் சொர்க்கத்தை பற்றி பேசி போட்டு மீட்டிங் நடத்துண்டா, இவருக்கு என்ன லூஸான்னு கேட்பான். என்ன நடந்துச்சு, நல்லா தானே இருந்தார். சொர்க்கத்தை பற்றி பேசுறேன்னு சொன்னா என்ன, அதை நாங்கள் எளிவாக ஏளனமாக நினைக்கிற அளவுக்கு நிலைமை மாறிட்டு. ஏன்? துனியா பெருசாகிட்டு எங்களுக்கு துனியா பெரிதாக ஆகி மறுமை சொர்க்கம் என்று பேச போனா அது Bayan பள்ளிவாசல் போனா அங்க மட்டும் பேசுறதுக்குரிய ஒரு அம்சம் மாதிரி இல்லை சகோதரர்களே. பாருங்க, சஹாபாக்கள்ட கவலையை பாருங்க. ஹந்தரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோட சம்பவம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நான் நயவஞ்சகன் ஆகிட்டேன்னு ரோட்டை சொல்லிக்கிட்டு வரான். நாஃபக ஹந்தலா, ஹந்தலா முனாஃபிக் ஆகிவிட்டார். அப்ப வந்தாங்க அபூபக்கர் சித்திக்கள் அவங்க, சுப்ஹானல்லாஹ், ஹந்தலா என்ன சொல்கிறீர்கள்? ஏன்னா முனாஃபிக் என்று சொல்றது லேசான வார்த்தை இல்லை, அது பயங்கரமான ஒரு வார்த்தை. அப்ப உடனே நபியிடத்துல போய் சொன்னாங்க, யார சொல்ல ஹந்தலா இப்படி சொல்றாரு, என்ன ஹந்தலான்னு கேட்டாங்க. சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் சொர்க்கத்தை கண்ணால பார்க்கிற மாதிரி எங்களுக்கு, உங்கள்கிட்ட இருக்கிற நேரம் எப்படி சொர்க்கத்தை கண்ணால் காண்பது போன்று நாம் அந்த ஃபீலிங்ல இருக்கிறோம். வீட்டுக்கு இவர்கள்ட்ட போயிட்டோம்னு சொன்னா எல்லாமே மறந்து போயிருது. யார சொல்லலாம், வீட்டுக்கு போனா என்ன எல்லாமே மறந்து போயிருது. அப்ப இங்க ஒரு நிலைமை, அங்க ஒரு நிலைமை. அப்ப இது முனாஃபிக் தனம் தானே இது. அவர் அப்படிதான் விளங்கி எடுத்தாரு. சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை ஹந்தலா ஸாஅ வ ஸாஅ, இப்படியும் ஒரு நேரம், அப்படியும் ஒரு நேரம், இப்படியும் ஒரு நேரம், அப்படியும் வரும். மனுஷனுக்கு அப்படித்தான். சில நேரம் மாஷா அல்லாஹ் நல்ல ஈமான்ல உச்சகட்டத்தில் இருப்பாரு, சில நேரம் ஈமான்ல அதர பாதாளத்தில் என்ன செய்வாரு, போயிடுவாரு. சகோதரர்களே, அப்ப மனிதன் அதிகமாக பேசப்பட வேண்டிய ஒரு பேச்சு அவனுடைய மறுமை பற்றிய நிகழ்வுகள், சொர்க்கத்தினுடைய காட்சிகள். சகோதரர்களே, குர்ஆன்ல 6ல் 1 மடங்கு அல்லாஹ் சொர்க்கத்தை பத்தி பேசுறான். கிட்டத்தட்ட 1000 வசனங்கள். நீங்க சூரத்து தஹர் வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஃபஜ்ர்ல ஓதிருப்பாங்க பள்ளிவாசல். அல்லாஹ் என்ன சொல்றான்? யதூஃபு அலைஹிம் வில்தானும் முஹல்லதூன், அவர்களிடம் இளைஞர்கள் வருவார்கள், கப் எடுத்துக்கொண்டு, ட்ரே எடுத்துக்கொண்டு, பழங்களோட ஃப்ரூட்ஸோட என்ன செய்வாங்க, வருவாங்க. அப்ப அல்லாவே சொல்றான் சகோதரர்களே, அல்லாஹ் சொல்றான் பாருங்க, இதா ரஅய்தஹும், நபியே அவர்களை நீர் பார்த்தால், ஹசிப்தஹும் நினைப்பீர், லுஅ மன்சூரா, சிதறிய முத்துக்கள் என்று நினைப்பீர். யாரை பத்தி சொல்லப்படுவது? யாரை பற்றி? சேவன்ட்டை பற்றி. சுவனத்தினுடைய யாரு? வேலைக்காரர்கள். அப்ப ஹூர்லின் பெண்கள், யா அல்லாஹ், அதை கேட்கவா வேணும்? சுபஹான் அல்லாஹ். இந்த வேலைக்காரர்களே இந்த வர்ணனையில் இருந்தால் சகோதரர்களே, சுவனத்து மங்கையர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்களுடைய அழகு எப்படி இருக்கும்? இப்ப இதெல்லாம் யோசிக்கிறதுக்கு நேரம் இல்லை மனுஷனுக்கு. சொர்க்கத்தினுடைய பாக்கியங்கள் பற்றியோ அங்கு வழங்கப்படக்கூடிய நியமத்துகள் பற்றியோ, இது எப்பயாவது சொர்க்க Bayan தலைப்பு போட்டு எங்கேயாவது ஒரு பள்ளியில Bayan கொண்டு வரணும். அப்பதான் சொர்க்கத்தினுடைய சகோதரர்களை அல்லாஹ் குர்ஆனில் நிறைத்து வைத்திருக்கிறான், மலித்து வைத்திருக்கிறான். சுவன வசனங்கள் குர்ஆனில் ஆங்காங்கே என்ன செய்யப்பட்டுகிறது, சொல்லப்பட்டு கொண்டே இருக்கிறது. எதுக்காக? இன்னும் அல்லாஹ் சொல்றான், வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், சொர்க்கத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை கூப்பிடுறான். வல்லாஹு யதுஉ இலா தாரிஸ் ஸலாம், தாருஸ் ஸலாம் என்ற சுவனத்தின் பக்கம் அல்லாஹ் உங்களை அழைக்கின்றான். ஜன்னாத்து அதன், அதன் என்ற சொர்க்கம், தஜிரி மின் தஹ்திஹல் அன்ஹார், அதன் கீழால் நீரருவிகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. என்ன நீரருவிகள்? பாலாறு, தேனாறு, மது ஆறு. சகோதரர்களே, இந்த பால் தேனெல்லாம் உலகத்துல எங்கேயாவது ஆறுல இருக்குதா? ஒன்றோ போத்தல்ல கிடைக்கும், இல்லாட்டி இந்த இது பேக்கெட்ல கிடைக்கும், அப்படித்தானே? ஆறுகளாக இப்ப பாருங்க, ஆறுகளாக ஓடுதுன்னு சொன்னா ஈமாண்ட பலவீனம். இது நம்புறதுக்கு கஷ்டமாகி இவனுக்கு. இது நம்புறதுக்கு சகோதரர்களை, அல்லாஹ்வுடைய சக்திக்கு அப்பாற்பட்டது ஒன்றுமே இல்லை. சுவனத்தினுடைய கனிகள் அல்லாஹ் சொல்றான், லா மக்தூஆ வலா மம்னூஆ. அந்த மரத்துல இருந்து நீங்க கனியை பறிச்சீங்கன்னு சொன்னா எங்க இன்னும் 6 மாசம் போகணுமா திரும்ப உருவாகிறதுக்கு? இல்ல, உடனே அடுத்தது உருவாகும். அந்த நேரத்திலேயே, அந்த நிமிடத்திலேயே அடுத்த பழம் அங்கு உருவாகிவிடும். சொர்க்கத்துல ஒரு மரத்துல கனியை கண்டீங்கன்னு சொன்னா எடுங்க அந்த இதை என்ன கொலுக்கியா சொல்லுவாங்க பறிக்கிறதுக்கு, அதெல்லாம் இல்லை, உடனே வாய்க்கிட்ட வந்து நிற்கும், உடனே வாய்க்கிட்ட வந்து நிற்கும், எடுத்து வாயில போட்டுற வேண்டியதுதான். ரைட்டா? வாயில போட்டா அடுத்தது உடனே இமீடியட்லி அடுத்தது. அதான் ஒரு சஹாபி கேட்கிற, யார சொல்லா சொர்க்கத்துல விவசாயம் இருக்கான்னு கேட்டார். சொர்க்கத்துல விவசாயம் செய்யலாமா? எப்படி கேள்வி?
அப்ப அந்த ஹதீஸ் அறிவிக்கிற சஹாபாக்கள் சொல்றா, சஹாபி சொல்றார், கட்டாயம் அவர் ஒரு அன்சாரியா தான் இப்பார் கேட்டவர். ஏன் அவர்கள் தான் விவசாயம் செய்பவர்கள். உடனே நபி சொன்னாங்க, அங்குள்ள விவசாயம் நீங்க விதைச்சி போட்டு மாசக்கணக்கில் இருக்க வேண்டியலாம் தேவையில்லை, விதைத்தால் உடனே என்ன செய்யும், அது வளர்ந்து விடும், உடனே கனி கொடுத்து விடும், எல்லாம் இமீடியட், எல்லாமே உடனுக்குடன். சகோதரர்களே, அல்லாஹ் அவ்வளவு பாக்கியம் நிறைந்த சொர்க்கத்தை வச்சிருக்கிறான். ஆனா இதை நாங்க மறந்து வாழ்றோமே, அதானே ஆச்சரியம். இப்படி ஒன்று இருப்பதாக எமது அன்றாட வாழ்க்கையில் எங்களுக்கு நினைவு கூட வருவதில்லையே, அதை பத்தி பேசுறோம் இல்லையே. நினைவு வராதுக்கு சகோதரர்களே அடையாளம் என்ன? நாங்க அதை பேசுறோம் இல்லை, அதை நினைக்கிறோம் இல்லை, அதை நினைச்சு வாயுடுறோமா, அடே சொர்க்கத்தில் இப்படியெல்லாம் இருக்குது, ஆஹா. சஹாபாக்கள் என்ன, உஹது யுத்தத்தில் அந்த ஒரு சஹாபி பேர் மறந்துட்டு, அவர் ஈச்சப்பழத்தை சாப்பிட போனவர் சொல்றானா, உஹதினுடைய மலைப்பகுதியிலிருந்து சூனவாடை அடிக்கின்றது, யா அல்லாஹ், திங்கிறது தூக்கி வீசி போட்டு களத்துல இறங்கிட்டார். அந்த அளவுக்கு என்ன இல்லை, அதை திண்டு ஏப்பமுட்டு அதுக்கு பிறகு போவோம்னு கூட நினைக்கல, உடனே போய் திருவோம். சகோதரர்களே, அந்த அளவுக்கு ஆர்வத்தில் ஆசையில் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களை வைத்திருந்தார்கள். இதே ஆசை ஆர்வம் குர்ஆன் இன்றைக்கும் எங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது, ஹதீஸ்கள் வழங்கி கொண்டிருக்கிறது. ஆனால் இவைகளை விட்டும் நாம் தூரமாகி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதுதான் அதிசயம். எனவே சகோதரி, அல்லாஹ் எங்களுக்கு அருள் செய்யணும். குர்ஆனை நாங்கள் வாசிக்காத காரணத்தினால, படிக்காத காரணத்தினால அல்லாஹ் எப்போ பதில் சொன்ன எத்தனையோ விஷயங்கள் இன்றைக்கு கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் எப்போ பதில் சொல்லிட்டான் என்றோ அதற்கு பதில் சொல்லப்பட்டு விட்டது. ஆனால் இன்றும் நாம் என்ன செய்கிறோம்? அது சம்பந்தமான சந்தேகங்களை கிளப்பி கொண்டிருக்கிறோம். எனவே அல்லாஹ்வுடைய வேதம் எமது வாழ்க்கைக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிற சகோதரர்களே, குர்ஆனோடு நெருக்கமான ஒரு தொடர்பை உருவாக்கி நாளாந்தம் அதை வாசிக்கக்கூடிய பழக்கத்தை நாம் வைத்து விட்டால் வாழ்க்கையினுடைய எத்தனையோ பிரச்சனைகளுக்கு இமீடியட் தீர்வு குர்ஆன் எங்களுக்கு தந்து கொண்டிருக்கிறது. நாம் உள்ளத்தில் நிரப்பூர்வமான ஒரு சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். எங்களோட ஈமான நாங்கள் பறி கொடுக்க தேவையில்ல. உலகத்தில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட் எதுவுமே அல்லாஹ்வுக்கு மறைந்ததல்ல. அல்லாஹ் பார்த்து கொண்டு சும்மா இருக்கல, எல்லாத்தையும் கணக்கில் வச்சு தான் இருக்கிறான். ஆனால் எதை எப்போது ஆற்ற வேண்டும் என்ற தீர்மானம் அது அவனுடைய கையில் இருக்கிறது. அந்த தீர்மானத்தை நாங்கள் எடுக்க தேவையில்ல, அல்லாஹ் எடுப்பான். ஏன்னா மனிதர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்க குற்றம் செஞ்சா உடனடியாக தண்டிக்கப்படணும்னு ஆசைப்படுவாங்க. இதுதான் மனுஷன் பழக்கம். இவர் குற்றம் செஞ்சா எப்போ உங்களை தண்டிக்கப்படணும்னு கேட்டா, இல்லை கொஞ்சம் டைம் போட்டுமேனாண்டுவாரு. சரிங்களா? பிறர் குற்றம் செய்ததை கண்டா ஜட்ஜ் ஆயிடுவானாம். என்னங்கச்சா? அவர் குற்றம் செய்து விட்டால் லோயர் ஆயிடுவானாம். பிறருடைய குற்றத்தை கண்ட உடனே இல்லை இல்லை அவருக்கு இப்படி பனிஷ்மெண்ட் கொடுத்தானாகணும் அப்படி பனிஷ்மெண்ட் கொடுத்தானாகணும்னு ஜட்ஜ்மார் மாதிரி தீர்ப்பளிக்க ஆரம்பிச்சிடும். அதே தவிர இவர் செஞ்சிட்டாருன்னு வைங்க, இப்ப லோயர் ஆயிடுவாராம். சரிங்களா? இல்லை இல்லை அதுக்குத்தான் இதுக்குத்தாண்டு காரணங்களை அள்ளி வீச ஆரம்பிச்சிருவார். எனவே சகோதரர்களே, தீர்மானங்கள் அல்லாஹ்வுடைய கையில். அல்லாஹ் தீர்மானிப்பான், அல்லாஹ் தண்டிப்பான், அல்லாஹ் விட்டு வைக்க மாட்டான், அல்லாஹ் கண்டிப்பாக அநியாயக்காரர்களை பிடித்தே தீருவான். குர்ஆன் அதற்கு சான்று. எத்தனையோ சமுதாயங்களை நாம் அழித்து காட்டியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி கொண்டிருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் அநியாயக்காரனுக்கு நாம் அவகாசம் கொடுப்போம் என்று சொல்கிறான். அதுவும் அல்லாஹ்வுடைய ஹிக்மத்து தான். ஏன் அநியாயக்காரனுக்கு அவகாசம் கொடுக்கணும்? இல்லை, அல்லாஹ் அதுல ஒரு தத்துவத்தை வச்சிருக்கிறான். அவனை பிடிப்பான், பிடிக்கிறதுல ஸ்ட்ராங்கா பிடிக்கிறதுக்கு அல்லாஹ் வழி செய்கின்றான். எனவே அல்லாஹ் எங்களுக்கு பாக்கியம் அளிக்க வேண்டும். சகோதரர்களே, வாழ்க்கையில் படிப்பினை பெற்ற மக்களாக எம்மை நாம் ஆக்கிக் கொள்வோமாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வ ஸல்லல்லாஹு வஸல்லம வ பாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.